வணக்கம் அவர்களே. இந்த வீடியோ நாங்கள் என்ன திருப்பி பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், எதிரே வர்ற வாகனங்களுக்கு இடையூறு ஏற்படுத்துகிற விதமாக வாகனத்தை செலுத்திய குற்றச்சாட்டில் வாகனத்தை தடுத்து நிறுத்திய போக்குவரத்து பிரிவு போலீசாருடைய கடமைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இடையூறு விளைவித்தார் அப்படின்னு சொல்லி அது சம்பந்தப்பட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் கே புத்திக மனதுங்க தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை ராமநாதன் அர்ச்சுனா வெளியிட்ட கருத்துக்கள் இனங்களுக்கு இடையான அமைதியின்மை ஏற்படுத்தும் வகையிலானதா அப்படின்ற சம்பந்தமாகவும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து சட்டம் மற்றும் தண்டனை கோவை சட்டங்களின் கீழ் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் மீது நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பித்து மேலதிக சட்ட நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுக்க உள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். இது வந்து நேற்று இடம்பெற்ற விஷயம், உங்களுக்கு தெரியும். இந்த நாடாளுமன்றத்துக்கு போய் கொண்டிருக்க அர்ச்சுனாவை வந்து போலீசார் தடுத்து நிறுத்தியிருந்தார்கள். அதிகாலையில் ஏற்பட்ட குழப்பம் அப்படின்னு சொல்லி எங்களோட மீடியா எல்லாம் நியூஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. இது அனுராதபுர பகுதியில் இருந்த போக்குவரத்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் குழுவோடு தான் நாடாளுமன்ற உறுப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. இது அன்று காலை 21ஆம் தேதி காலை நாடாளுமன்றத்துக்கு சென்று கொண்டிருந்த போதே இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. தனது வாகனத்தில் விஐபி விளக்குகளை பயன்படுத்தி ஏனைய வாகனங்களுக்கு இடையூறாக வாகனம் செலுத்தியதற்காகவும் அர்ச்சுனா என்ற வாகனத்தை போலீசார் தடுத்து நிறுத்தியதாக சொல்லப்படுகின்றது. இதன் காரணமாக கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரிகளோட நாடாளுமன்ற உறுப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. போலீஸ் அதிகாரிகள் அவரது அடையாள அட்டை மற்றும் சாரதி அனுமதி பத்திரத்தை கோரியிருந்த போதிலும் ஆவணங்களை வழங்க மறுத்து இடையூறு விளைவிக்கும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நடந்து கொண்டதாக குற்றம் சுமத்தப்பட்டது. அதாவது போலீசாரால் குற்றம் சுமத்தப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. சார், இதில் ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு சொன்னால், இந்த வாகனங்கள் இதெல்லாம் போலீசாரை விடுவோம், மற்ற வாகனங்களுக்கு வேறு இடையூறாக வாகனத்தை செலுத்தினாரா அப்படின்றதும், அந்த விஐபி லைட்டில் போட்டுக்கொண்டு போகிறதும் அப்படின்றதும் வந்து சாதாரணமாக அந்த அந்த லைட் வந்து நாடாளுமன்ற உறுப்பினருடைய சிறப்பு தகுதிக்கு தான் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை ஏன் கொடுக்கப்படுகிறதுன்னு சொல்லி சொன்னால், அவசரமாக அந்த இடத்துக்கு போகணுமன்ற, அதாவது என்ன வேகமாக போகணுன்றதுக்காக தான் வந்து உண்மையில கொடுக்கப்படுறது. அப்போ அப்படி பார்க்க அர்ச்சுனா அந்த பக்கத்தில் நியாயம் இருக்கிறது, நியாயம் இருக்குது. ஆனால் இதே அவர் ஒரு விபத்து ஏற்படுத்தியிருந்தான்னு சொல்லி சொன்னால் இன்னும் பெரிய சிக்கலாக போயிருக்கும். ஏன்னு சொல்லி சொன்னால், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இதில் பயன்படுத்தி விபத்து ஏற்பட்டுறாங்க அப்படின்ற கோணத்தில் இன்னும் அவர் மீது வந்து பிரச்சனைகள் சிக்கலாக இருக்கும். இங்கே நாங்கள் ஏற்கனவே சொன்னபடி அந்த என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நாங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொள்கிற விதங்களை வச்சுக்கொண்டு தான் வந்து சமூகம் வந்து எங்களை பார்க்கும். நாங்கள் அப்பப்போ செய்கிற நல்லதுகளோ அப்பப்போ செய்கிற நல்ல கருத்துக்களை மட்டும் வச்சுக்கொண்டு பார்க்க போகிறதில்ல. சமூகம் எப்பவுமே தொடர்ச்சியாக முழுசாக பார்க்கும், முழுசாக பார்த்துக்கொண்டு எங்களை வந்து இட ஓடும். அர்ச்சுனா எம்பி மீதும் வந்து சிங்கள மக்களாக இருக்கட்டும் சரி, சிங்கள போலீஸாக இருக்கட்டும் சரி, இவைக்கு வந்து ஓரளவுக்கு வன்மம் வர்றது காரணமே தேவையில்லாத சில கதைகளும் பேச்சுகளும் தான் உண்மையை சொன்னால். அப்போ அதுகளை குறைச்சிருந்தாலாவது இந்த பிரச்சனை வந்து இது மட்டும் இல்லை, அந்த அன்றைக்கு அந்த இடத்துல எங்கே ஒயில் மாற்ற போன இடத்துல நடந்த பிரச்சனையும் வந்து கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் தவிர்க்கப்பட வேணும். இது சரிபுல பார்க்குற இடம் இல்லை. அந்த பிரச்சனை ஏன் வருது அப்படின்றத, ஏன் அவங்க கொழுவுறதுக்கு நிற்கிறாங்கன்றதான் வந்து கவனிக்கணும். ரெண்டாவது, இங்கே வீதி விபத்து சம்பந்தமாக இவர் வந்து வாகனத்தை வேகமாக ஓட்டுறதுக்கு இன்னொரு காரணம் இருக்கலாம். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அது எங்களுடைய தனிப்பட்ட கருத்து தான். இவருக்கு அதிக வேலைப்பளு இருக்கலாம். இல்லை இவர் தூரத்திலேருந்து திடீரென போக வேண்டிய ஒரு ஆளாக இருக்கலாம். இல்லை இவர் வேகமாக ஓடுறது, இல்லை இவருக்கு விருப்பம் இருக்கலாம். அல்லது என்ன நாடாளுமன்றத்துக்கு போகணும், போய்த்தான் ஆகணும்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணத்துலேருந்தோ இல்லை மன்னார்லேருந்தோ போதாமன்னு சொன்னால் ஓடித்தான் ஆகணும். அப்போ அப்படி போகிறது வந்து அப்படியெல்லாம் வந்து என்ன, ஒரு ஆளே நிறைய வேலைகள் எடுத்து வச்சு செய்து கொண்டு இருக்கேக்க, இல்லை நிறைய இடத்துக்கு அலைஞ்சு கொண்டு இருக்கேக்க, இந்த மாதிரி வேக இதுகள்லாம் வரும், டென்ஷன் வரும். இப்போ இதெல்லாம் இப்படி தான் ஓட வேண்டி வரும். அப்படி ஓடேக்க போலீஸார் நிப்பாடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இப்படி பல கோணங்கள் இருக்குது. காரணம் இதில் சில கோணங்கள் வந்து இவருக்கே சாதகமான விடயம் தானே. என்ன வேகமாக வாகனத்தை ஓட்டக்கூடாதுன்றது உண்மையிலே இவருக்கு சாதகம். நாங்கள் இப்போ போலீஸாரை வந்து கண்டிக்கலாம், ஏன் நீங்கள் நிறுத்தி பிரச்சனை பண்ணுறீங்களா? ஆனால் இந்த இடத்துல இவர் நிறுத்தாம விட்டு இவர் வேகமாக போய் விபத்து ஏற்படுத்தி இவருக்கு தான் நடந்திருந்தால் யார் பொறுப்பு? இவர் தான் பொறுப்பு. அதோட கேஸ் முடிஞ்சிருக்கும் என்ன. அப்போ இப்படி எக்கச்சக்கமான கோணம் இருக்குது. நாங்கள் ஆள் இருக்கின்றதுக்காண்டியும் இவரை வச்சு எங்களுக்கு ஏதாவது பயன்படும்ன்றதுக்காண்டியும் நெச்சதுக்கெல்லாம் முட்டு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடாது. இங்கே நடைமுறை ஒன்று இருக்குது. நான் நல்லா செய்ய போகிறதுக்காண்டி 4 பேரை உடைச்சி போட்டு போய் நல்லா செய்யலாது. அதுக்குன்ற ஒழுங்கில் போய் தான் அந்த நல்லது செய்யலாம். இல்லைனா நாடாளுமன்ற பிரதிநிதின்றதுக்காண்டி இப்போ நான் டக்குன்னு அங்கே போகணும் அப்படின்றதுக்காண்டி இழுத்தடிச்சு கொண்டு போயிடாது. என்ன ரோட் வந்துங்களை எனக்கு மட்டும் போடல, சக வாகனங்கள் இருக்குது, வேறு வேறு இருக்குது. அதோட வீதி போலீஸாருடைய அவையின் வேலையும் ஒன்று இருக்குன்னு. அப்போ அது எல்லாத்துக்கும் மதிப்பு அளித்து அது எல்லாத்தையும் இரண்டி கொண்டு தான் வந்து போகணும். காரணம் இங்கே எல்லாம் ஒரு மொத்தமாக இங்கே ஒரு ஒழுங்குலான் இருக்குது. அந்த ஒழுங்குன்ற அடிப்படையில் தான் அவர் ஒரு நாடாளுமன்ற பிரதிநிதியாயே தெரிவு செய்யப்படுறார். விளங்குதா? அப்போ அவர் நாடாளுமன்ற பிரதிநிதி என்ற வச்சுக்கொண்டு அந்த ஒழுங்கை அவரே மீற இல்லாது. அப்போ அதில் வந்து கவனமாக இருக்கணும். பார்க்கலாம் இது என்ன நடக்க போகணும்னு சொல்லி. ஏற்கனவே பல விசாரணைகள் இவர் மீது ஆரம்பிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க ஒழிய ஆரம்பிக்கப்படுற மாதிரியுமே தெரியல. அதுவும் ஒரு சந்தேகமாக தான் இருக்கு என்னடான்னு சொல்லி. பார்க்கலாம். நன்றி.